Chapter twelve. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஜனவரி மூணாம் தேதி மாலை நேரம். அந்த ஆண்டிற்கான இலக்குகளை தீர்மானிப்பதற்காக பம்பாயில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் நாங்கள் கலந்து கொண்டிருந்த சமயத்தில் டாக்டர் பிரம்ம பிரகாஷ் மரணமடைந்துவிட்ட தகவல் கிடைத்தது. உணவுபூர்வமாக அவரோடு ஒன்றிணைந்து பணியாற்றிய எனக்கு அது பேரிழப்பு. எனது பணி வாழ்க்கையின் கடும் சவாலான காலகட்டத்தில் அவரது தலைமையில் பணியாற்றிய பேறு பெற்றிருந்தவன் நான். மனிதநேயமும் பணிவும் இணைந்திருந்த அவரின் சீரிய பண்பு சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்திருந்தது. எஸ்எல்வி டி ஒன் ஏவுகல திட்டம் தோல்வியடைந்த அந்த தினத்தில் எனது மனவேதனை போக்கிய அவரின் அற்புத ஸ்பரிசம் எனது நினைவுகளில் வட்டமிட்டன. இந்த நினைவுகள் என் துயரத்தை மேலும் ஆழமாக கிளறிவிட்டன. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தை விஎஸ்எஸ்சி உருவாக்கியவர் பேராசிரியர் சாராபாய் என்றாலும் அதற்கு செயல் வடிவம் கொடுத்தவர் டாக்டர் பிரம்ம பிரகாஷ் தான். அதற்கு மிக முக்கியமாக தேவைப்பட்ட தருணத்தில் உரமூட்டி அதை வளர்த்தவரும் அவர்தான். எனது தலைமை தகுதி திறன்களை செம்மைப்படுத்தியதில் பெரும் பங்கு அவரையே சாரும். அவரோடு நான் இணைந்து பணியாற்றுவது என் வாழ்க்கையின் திருப்பு முனையாக அமைந்தது. அவரின் பணிவும் அடக்கமும் என்னை பக்குவப்படுத்தி எனது அதிரடி அணுகுமுறையை கைவிடுவதற்கு துணை செய்தன. இந்த அடக்கம் அவரின் திறமைகளுக்கு அல்லது நற்பண்புகளுக்கு திரை போட்டதோடு மட்டுமல்லாமல் தனக்கு கீழே பணியாற்றவர்களின் கௌரவத்திற்கு மதிப்பு கொடுப்பதிலும் வெளிப்பட்டது. தலைமை பொறுப்பில் உள்ளவர் உட்பட யாருமே தவறுகளுக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல என்பதை அவர் உணர்ந்திருந்ததற்கும் அவரின் அடக்கம்தான் காரணம். பெரிய மேதையாக இருந்தாலும் டாக்டர் பிரம்ம பிரகாஷ் மென்மையான சுபாவம் கொண்டவர். குழந்தையைப் போல கள்ளம் கபடம் இல்லாத அவர் எனக்கு எப்போதுமே விஞ்ஞானிகளுக்கு மத்தியில் ஒரு துறவியாகவே தெரிந்தார். டிஆர்டிஎல்லின் மறுமலர்ச்சி திட்ட சமயத்தில் B Banerjee, K V Ramana Sai மற்றும் அவர்களது குழுவினரும் உருவாக்கி வந்த ஒரு உயர கட்டுப்பாடு சாதனமும் ஏவுகணை பொருத்தக்கூடிய கம்ப்யூட்டர் ஒன்றும் கிட்டத்தட்ட தயாராகிவிட்டது. இந்த முயற்சியில் கிடைத்த வெற்றி எப்படிப்பட்ட உள்நாட்டு ஏவுகணை வளர்ச்சி திட்டத்திற்கும் உயிர் நாடி போன்றது. அதே சமயத்தில் முக்கியமான இந்த சாதனத்தை சோதனை செய்து பார்ப்பதற்கு எங்களுக்கு ஒரு ஏவுகணை தேவைப்பட்டது. பல அமர்வுகளில் மூளையை கசக்கிக் கொண்டு ஆராய்ந்த பிறகு இந்த பரிசோதனைக்காக டெவில் ஏவுகணையை மேலும் செம்மைப்படுத்தி பயன்படுத்தலாம் என்று முடிவு செய்தோம். ஒரு டெவில் ஏவுகணையை அக்குவேறு ஆணிவேறாக பிரித்து போட்டு பலதரப்பட்ட மாறுதல்களை புகுத்தி மறுபடியும் சீரமைத்தோம். துணை சாதனங்களை எல்லாவித சோதனைகளுக்கும் உட்படுத்தி இறுதிக்கட்ட ஏவுகணை சாதனத்தை தயார் நிலையில் உருவாக்கி விட்டோம். இதை விண்ணில் செலுத்துவதற்கான இடம்பெயரும் வாகனம் ஒன்றையும் தயார் செய்தோம். மாற்றியமைக்கப்பட்ட தொலைவு அதிகரிக்கப்பட்ட டெவில் ஏவுகணையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஜூன் இருபத்தி நாலில் விண்ணில் செலுத்தி சோதனை ரீதியில் வெடிக்க வைத்தோம். இந்தியாவில் தயாரான முதலாவது மேம்படுத்தப்பட்ட ஏவுகணை சாதனத்தை சோதனை செய்து பார்த்த இந்த நடவடிக்கையில் நாங்கள் எதிர்பார்த்திருந்தபடி எல்லா அம்சங்களும் கச்சிதமாக நிறைவேறின. இந்திய ஏவுகணை வளர்ச்சி திட்ட வரலாற்றில் இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த முதல் நடவடிக்கை. அதுவரையிலும் நமது சொந்த சாதனங்களை வடிவமைக்கும் முயற்சி என்பது பின்னோக்கிய பொறியியல் தொழில்நுட்பத்தை அடுத்து முன்னேற்றம் காண முடியாமல் முடக்கப்பட்டு கிடந்தது. வெகு காலமாக நமக்கு மறுக்கப்பட்டு வந்த வாய்ப்பை கடைசியில் டிஆர்டிஎல்லின் ஏவுகணை விஞ்ஞானிகள் வசப்படுத்தி விட்டார்கள். உலகத்திற்கு ஒரு செய்தியை ஓங்கிய குரலிலும் தெளிவாகவும் உணர்த்திவிட்டோம். ஆம், நம்மால் சாதிக்க முடியும்.
இந்த விஷயம் உடனடியாக தில்லியை எட்டியது. ஐஜிஎம்டிபியின் வளர்ச்சியை நேரில் பார்த்து அறிந்து கொள்வதற்காக பிரதமர் இந்திரா காந்தி ஆசைப்பட்டார். உற்சாகம் எங்களுக்குள் மின்சாரமாய் பாய்ந்தது. ஒவ்வொருவரும் எங்களால் முடிந்த அளவுக்கு வெகு சிறப்பாக செயல்பட முனைந்தோம். ஒட்டுமொத்த அமைப்பும் பரவச பெருக்கில் திளைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஜூலை பத்தொன்பதாம் நாள் திருமதி இந்திரா காந்தி டிஆர்டிஎலுக்கு வருகை தந்தார். தன்னை பற்றியும் தனது பொறுப்பு, தனது தேசம் பற்றியும் அளவு கடந்த பெருமிதம் கொண்டவர் பிரதமர் இந்திரா காந்தி. அடக்கமான மனோபாவம் கொண்ட எனக்குள் ஒரு பெருமித உணர்வை ஊட்டியவர் அவர் என்பதால் டிஆர்டிஎல்லில் அவரை வரவேற்பதை ஒரு பாக்கியமாக கருதினேன். எண்பது கோடி மக்களின் தலைவி என்பதை அவர் முழுமையாக உணர்ந்திருந்தார். அவர் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும், ஒவ்வொரு செயலிலும், கைகளின் ஒவ்வொரு அசைவிலும் இந்த உணர்வு பளிச்சிட்டது. வழிகாட்டிய திசையில் தாக்கும் ஏவுகணை துறையில் நாங்கள் மேற்கொண்டிருந்த பணி மீது அவர் கொண்டிருந்த மதிப்பு எங்கள் மன உறுதியை மேலும் வலுப்படுத்தியது. பாதுகாப்புத்துறை ஆய்வுக்கூடத்தில் டிஆர்டிஎல் அவர் செலவிட்ட ஒரு மணி காலத்திற்கு ஐஜிஎம்டிபியின் பலதரப்பட்ட விரிவான அம்சங்கள் பற்றியும் அறிந்து கொண்டார். ஏவுகணை திட்டங்களில் ஆரம்பித்து பன்முக வளர்ச்சி ஆய்வுக்கூடங்கள் வரையிலான எல்லாவற்றையும் விளக்கமாக கேட்டு தெரிந்து கொண்டார். கடைசியில் இரண்டாயிரம் பேர் கொண்ட பலம் பொருந்திய டிஆர்டிஎல் சமூகத்தினரிடம் உரையாற்றினார். நாங்கள் ஈடுபட்டிருந்த ஏவுகணை சாதனம் தயாரிப்பு பற்றிய அலுவல் அட்டவணை விவரங்களை வினவினார். பிருத்வியை எப்போது விண்ணில் செலுத்தி சோதனை நடத்தி பார்க்கப் போகிறீர்கள் என்று பிரதமர் இந்திரா காந்தி கேட்டதும் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூன் மாதத்தில் என்று பதிலளித்தேன். இந்த திட்டத்தை துரிதப்படுத்துவதற்கு என்னென்ன தேவை என்பதை எனக்கு தெரியப்படுத்துங்கள் என்று உடனடியாக கூறினார். விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப பயன்களை விரைவாக எட்ட வேண்டும் என்று அவர் விரும்பினார். உங்களுடைய வெகு வேகமான செயல்பாட்டில்தான் ஒட்டுமொத்த தேசத்தின் நம்பிக்கை அடங்கியுள்ளது. திட்டமிட்ட காலத்திற்குள் பணியை நிறைவேற்றுவதில் மட்டுமல்லாமல் அபாரமான செயல்திறனை வெளிப்படுத்துவதிலும் ஐஜிஎம்டிபியும் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் என்ன சாதிக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல. எப்போதும் முழு திருப்தி அடைந்து விடாமல் உங்களை நீங்களே நிரூபித்து காட்டுவதற்கான வழிமுறைகளை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். எங்கள் திட்டங்களை மதிப்பீடு செய்வதற்காக புதிதாக நியமிக்கப்பட்ட பாதுகாப்புத்துறை அமைச்சர் எஸ் பி சவானை எங்களிடம் அனுப்பி வைத்து தனது ஆர்வத்தையும் ஆதரவையும் செயலில் வெளிப்படுத்தி காட்டினார் பிரதமர் இந்திரா காந்தி. அடுத்தடுத்த தொடர் நடவடிக்கைகளில் அவர் மேற்கொண்ட அணுகுமுறை கவனத்தை கவர்ந்ததோடு மட்டுமல்லாமல் பலன் தருவதாகவும் அமைந்திருந்தது. ஐஜிஎம்டிபியும் நேர்த்தியான செயல்திறனும் இணை பிரியாதவை என்பது நமது தேசத்தின் விண்வெளி ஆராய்ச்சியில் இன்று ஈடுபட்டிருக்கும் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். திறன்மிக்க நிர்வாக நுட்பங்களை நாமே உருவாக்கி கொண்டு விட்டோம். திட்ட செயல்பாடு பற்றிய தொடர் நடவடிக்கைகள் சம்பந்தப்பட்ட ஒரு நுட்பமும் அவற்றில் அடங்கும். இது தொழில்நுட்ப ரீதியிலும் நடைமுறையிலும் சரிப்பட்டு வரக்கூடிய சாத்தியமான ஒரு தீர்வை ஆராய்ந்து பார்க்கும் அடிப்படையில் உருவாக்கும் ஒரு உத்தி. அத்துடன் இந்த தீர்வை பணிமயங்களில் செயல்படுத்தி சோதனை செய்து பார்த்து சம்பந்தப்பட்ட அனைவரிடமும் விவாதித்து எல்லோருடைய ஒப்புதலையும் பெற்ற பிறகு அதை செயல்படுத்துவது என்பது இதன் சிறப்பு அம்சம். இந்த அணுகுமுறையால் சம்பந்தப்பட்ட பணி மையங்களில் அடிமட்ட ஊழியர்களிடமிருந்து ஏராளமாக புதிய புதிய யோசனைகள் வெளிப்பட்டன. வெற்றிகரமான இந்த திட்டத்தில் மிக முக்கியமான ஒரே ஒரு நிர்வாக உத்தி எது என்று என்னிடம் கேட்டால் சுறுசுறுப்பான தொடர் நடவடிக்கை தான் அது என்று திட்டவட்டமாக சொல்வேன். வெவ்வேறு ஆய்வுக்கூடங்களில் வடிவமைப்பு பணிகள், திட்டமிடல், உதவி நடவடிக்கைகள், கண்காணிப்பு அமைப்புகள் மற்றும் கல்வி நிலையங்களின் பணிகளை தொடர் நடவடிக்கைகள் மூலம் ஒருங்கிணைத்து மிகவும் இணக்கமான முறையில் துரித வளர்ச்சியை எட்டினோம். வழிகாட்டிய திசையில் தாக்கும் ஏவுகணை திட்ட அலுவலகத்தில் பணி விதிமுறை எப்படி இருந்தது தெரியுமா? நீங்கள் ஒரு பணி மையத்திற்கு கடிதம் அனுப்ப வேண்டியிருந்தால் ஃபேக்ஸ் அனுப்புங்கள். ஃபேக்ஸ் அல்லது டெலக்ஸ் அனுப்ப வேண்டியிருந்தால் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். தொலைபேசி மூலம் ஆலோசனை நடத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு நேரடியாக செல்லுங்கள். இந்த அணுகுமுறை எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் நாளில் ஐஜிஎம்டிபியின் நிலவரம் டாக்டர் அருணாச்சலம் விரிவான முறையில் மதிப்பீடு செய்த சமயத்தில் உள்ளங்கை நெல்லிக்கனியாய் தெரிந்தது. பாதுகாப்புத்துறை ஆய்வுக்கூடங்கள், இஸ்ரோ கல்வி நிலையங்கள் ஆகியவற்றின் நிபுணர்கள் ஒன்று கூடி நிறைகுறைகளை அலசினார்கள். திட்ட அமலாக்கத்தின் முதல் வருடத்தில் ஏற்பட்ட வளர்ச்சி, சந்தித்த பிரச்சினைகள் பற்றியே ஆராய்ந்தார்கள். இம்ரத் கஞ்சாவில் வசதிகளை ஏற்படுத்துவது, சோதனை ஏவுதளம் அமைப்பது போன்ற முக்கிய முடிவுகளுக்கு இந்த கூட்டத்தில் இறுதி வடிவம் கிடைத்தன. இம்ரத் கஞ்சாவில் அமைக்க இருந்த அடிப்படை கட்டமைப்பு நிலையத்திற்கு அந்த இடத்தின் அசல் அடையாளத்தையும் பிரதிபலிக்கும் வகையில் இம்ரத் ஆய்வு மையம் என்று பெயர் சூட்டப்பட்டது. எனக்கு ஏற்கனவே நன்கு அறியும் அறிமுகமான டி என் சேஷனும் இந்த மதிப்பீட்டு குழுவில் இடம்பெற்றிருந்தது கண்டு மகிழ்ச்சி அடைந்தேன். எஸ்எல்வி த்ரீ திட்டத்திலிருந்து இன்று வரை எங்களுக்கிடையே பரஸ்பர ஈர்ப்பு ஏற்பட்டிருந்தது. இருந்தாலும் இந்த முறை பாதுகாப்புத்துறை செயலாளர் என்ற முறையில் திட்ட அலுவலர் அட்டவணை பற்றியும் உத்தேச நிதி ஒதுக்கீடு எந்தெந்த வகையில் உரிய முறையில் பயன்படுத்தப்படும் என்பது பற்றியும் கூர்மையான கேள்விகளை துல்லியமாகவும் நுணுக்கமாகவும் எழுப்பினார். தனது பேச்சு சாதுரியத்தால் மாற்று கருத்துக்கள் கொண்டவர்களை பணிய வைப்பதில் அவருக்கு ரொம்ப குஷி. குத்தலான நகைச்சுவையாக பேசி எதிராளியை மட்டம் தட்டி கேலிக்கு ஆளாக்கி விடுவார். ஓங்கி பேசுவதுடன் அவ்வப்போது வாக்குவாதம் செய்வதிலும் வல்லவர். ஆனாலும் விவாதத்தின் முடிவில் நடைமுறை சாத்தியமான ஒரு தீர்வு காண இருக்கக்கூடிய எல்லாவித ஆதாரங்களையும் முடிந்த வரைக்கும் பயன்படுத்திக் கொள்வதில் எப்போதுமே குஷியாயிருப்பார். தனிப்பட்ட முறையில் சேஷன் அன்பானவர், பிறர் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுக்கும் பண்பாளர். ஐஜிஎம்டிபியில் பயன்படுத்தப்பட்ட நவீன தொழில்நுட்பம் குறித்து அவர் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிப்பதில் என் குழுவினர் மகிழ்ச்சி அடைந்தார்கள். நாமே சொந்தமாக தயாரித்த கார்பன் கார்பன் கூட்டு கலவை பற்றி தெரிந்து கொள்வதில் அவர் காட்டிய அதீத ஆர்வம் இன்றும் எனக்கு நினைவு வருகிறது. உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லட்டுமா? முப்பத்தி ஒன்று ஆங்கில எழுத்துக்களை கொண்ட எனது முழு பெயரை பக்கீர் ஜெயினுலாப்தீன் அப்துல் கலாம் சொல்லி என்னை அழைப்பதில் சந்தோஷப்படும் ஒரே நபர் இந்த உலகத்திலே சேஷன் மட்டும்தான். இந்த ஏவுகணை திட்டத்தின் தொடர் முன்னேற்றத்தில் வடிவமைப்பிலும் வளர்ச்சியிலும் உற்பத்தியிலும் பல்வேறு அமைப்புகள் கூட்டு சேர்ந்து பணியாற்றின. பன்னெண்டு கல்வி அமைப்புகள், டிஆர்டிஓவின் ஆய்வுக்கூடங்கள், விஞ்ஞான மற்றும் தொழில்முறை ஆய்வுக்குழு, இஸ்ரோ, தொழில்துறை ஆகியவற்றின் பங்கேற்பு இதன் வளர்ச்சிக்கு உறுதுணையாக அமைந்திருந்தது. தத்தம் அமைப்புகளின் ஆய்வுக்கூடங்களில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பேராசிரியர்களும் நூறு ஆராய்ச்சி மாணவர்களும் ஏவுகணை தொடர்பான பணிகளில் ஈடுபட்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட கூட்டு முயற்சியில் அந்த ஒரு வருடத்தில் சாதிக்க முடிந்த பணி நேர்த்தியை கண்டதும் எனக்கு ஒரு அபார நம்பிக்கை பிறந்தது. நமது செயல் திட்டங்களை திட்டவட்டமாக தெளிவாக வரையறுத்து கொண்டால் எப்படிப்பட்ட வளர்ச்சி திட்டமாக இருந்தாலும் அதை நமது நாட்டிலேயே மேற்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை தான் அது. இந்த மதிப்பீட்டு குழு கூட்டத்திற்கு நான்கு மாதங்களுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஏப்ரல் ஜூன் வாக்கில் என்று நினைக்கிறேன். ஏவுகணை திட்டத்தில் ஈடுபட்டிருந்த நாங்கள் ஆறு பேர் கல்வி நிறுவனங்களில் சென்று சாதிக்கும் ஆர்வத்துடிப்பு நிறைந்த இளம் பட்டதாரிகள் யார் யார் என்று பட்டியலிட்டோம். அவர்களில் சுமார் முன்னூத்தி ஐம்பது மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்களிடம் எங்களது ஏவுகணை திட்டம் பற்றி அறிமுகப்படுத்தி பேசி இதில் பங்கேற்கும்படி அழைப்பு விடுத்தோம். கிட்டத்தட்ட முன்னூறு இளம் பொறியாளர்கள் எங்களுடைய ஆய்வுக்கூடங்களில் சேர்ந்து பணியாற்றுவார்கள் என்று நான் எதிர்பார்ப்பதாக மதிப்பீட்டு கூட்டத்தில் தெரிவித்தேன். இதே கூட்டத்தில் பேசிய தேசிய விமான வடிவமைப்பு ஆய்வுக்கூடத்தின் அப்போதைய இயக்குநர் ரோத்தம் நரசிம்மா தொழில்நுட்ப முனைப்பு பற்றி வலுவாக எடுத்துச் சொன்னார். பசுமை புரட்சி அனுபவங்களை மேற்கோள் காட்டி பேசினார். இலக்குகளை தெளிவாக தீர்மானித்துக் கொண்டு விட்டால் பெரும் தொழில்நுட்ப சவால்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இந்த நாட்டில் உள்ளது என்பதை பசுமை புரட்சி சந்தேகத்திற்கு இடமில்லாமல் நிரூபித்துவிட்டது என்று குறிப்பிட்டார். அமைதி நடவடிக்கைகளுக்காக முதல் அணுகுண்டு வெடிப்பு சோதனை இந்தியா நடத்திய போது அணு ஆயுத சாதனத்தை வெடிக்க வைக்கும் திறன் படைத்த உலக நாடுகளில் நாம் ஆறாவது இடத்தை பிடித்து விட்டோம் என்ற பிரகடனம் செய்தோம். எஸ்எல்வி த்ரீயை விண்ணில் செலுத்தியது செயற்கைக்கோள் ஏவும் திறன் படைத்த ஐந்தாவது நாடு என்ற பெருமை பெற்றோம். தொழில்நுட்ப சாதனையை எட்டுவதில் முதலாவது அல்லது இரண்டாவது இடத்தை நான் எப்போதுதான் கைப்பற்றப் போகிறோம்? தத்தம் அபிப்பிராயங்களையும் சந்தேகங்களையும் மதிப்பிட்டு குழு உறுப்பினர்கள் வெளியிட்ட போது மிக கவனமாக கேட்டுக்கொண்டேன். அனைவரிடமிருந்தும் வெளிப்பட்ட அறிவுத்திறனில் இருந்து எனக்கு அபரீதமான பலன் கிடைத்தது. உண்மையிலே அது எனக்கு பெரும் படிப்பினையாகவும் அமைந்தது. பள்ளிக்கூட வாழ்க்கை முழுவதுமே நமக்கு வாசிக்கவும் எழுதவும் படிக்கவும் மட்டும்தான் என்று கற்றுத்தந்திருந்தார்கள். கவனிப்பது எப்படி என்று கற்றுத்தரப்படுவதே கிடையாது என்பதுதான் வேடிக்கை. இன்றும் கூட கிட்டத்தட்ட அதே நிலவரம்தான் தொடர்கிறது. பாரம்பரியமாக இந்திய விஞ்ஞானிகள் பிரமாதமான பேச்சாளர்கள். ஆனால் கவனித்து கேட்கும் திறமையை போதுமான அளவுக்கு அவர்கள் வளர்த்து கொள்ளவில்லை. உன்னிப்பாக கவனிக்கும் பழக்கம் கொண்டவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்து கொண்டோம். நடைமுறை பலன் என்ற அடித்தளத்தில் பொறியியல் கட்டமைப்புகள் எழுப்பப்படவில்லையா? ஒவ்வொரு செங்கல்லும் தொழில்நுட்ப கதை சொல்லவில்லையா? ஆக்கப்பூர்வமான விமர்சனம் என்ற கலவை சேர்த்து செங்கற்களை அடுக்கி கட்டவில்லையா? அடித்தளம் போடப்பட்டு விட்டது. செங்கற்கள் சூளையில் புடம் போடப்பட்டு விட்டன. அடுத்து செங்கலை அடுக்கி கலவை பூசும் வேலை என்ற ஒரு ஒருங்கிணைப்பு பணி மேற்கொள்ளப்பட்டிருந்தது.
சென்ற மாத மதிப்பீட்டு குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டிருந்த செயல் திட்டத்தின்படி நாங்கள் பணியாற்றி கொண்டிருந்த சமயத்தில் திருமதி இந்திரா காந்தி கொலையான செய்தி கிடைத்தது. இதைத் தொடர்ந்து எங்கும் வன்முறையும் கலவரமும் பரவியதை அறிந்தோம். ஹைதராபாத் நகரில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. திட்ட மதிப்பீடு தொழில்நுட்ப வரைபடங்களை சுருட்டி வைத்துவிட்டு நகர வரைபடத்தை விரித்து வைத்துக் கொண்டு எல்லா ஊழியர்களையும் பத்திரமாக வீடு கொண்டு போய் சேர்ப்பதற்கான வாகன வசதியை ஏற்பாடு செய்வது பற்றி யோசித்தோம். ஒரு மணி நேரத்திற்குள் ஆய்வுக்கூடம் வெறிச்சோடி போனது. நான் மட்டும் தன்னந்தனியாக அலுவலகத்தில் உட்கார்ந்திருந்தேன். திருமதி இந்திரா காந்தியின் கொலைக்கான சூழ்நிலைகள் மிகவும் அபசகுணமானவை. அவர் இங்கு வருகை தந்து மூன்று மாதங்கள் கூட ஆகவில்லை. அந்த நினைவுகள் என் வேதனையை மேலும் கிளறிவிட்டன. மகத்தான மனிதர்கள் ஏன் இப்படி கொடூர முடிவுக்கு ஆளாகிறார்கள்? இதை போன்ற ஒரு சந்தர்ப்பத்தில் யாரோ ஒருவரிடம் பேசிக் கொண்டிருந்தது எனக்கு நினைவுக்கு வந்தது. கருப்பு நூலையும் வெள்ளை நூலையும் சேர்த்து ஒரு துணியை நெய்திருப்பது போல இந்த பூமியில் நல்லவர்களும் கெட்டவர்களும் சேர்ந்தே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வெள்ளை நூலோ அல்லது கருப்பு நூலோ எது அறுபட்டாலும் நெசவாளி அந்த துணி முழுவதையும் கவனித்து பார்ப்பார். அத்துடன் தறியையும் கூட பரிசோதித்து பார்ப்பார். ஆய்வுக்கூடத்தை விட்டு காரை வெளியே கிளப்பி வந்தபோது சாலையில் ஒரு ஈ காக்கை கூட இல்லை. நூல் அறுபட்டு போன தறியை நினைத்து கொண்டேன். திருமதி இந்திரா காந்தியின் மரணம் விஞ்ஞான சமுதாயத்திற்கு பேரிழப்பு. தேசத்தின் ஆராய்ச்சிக்கு உந்து சக்தி அளித்தவர் அவர். இந்தியா மீளும் தன்மை கொண்ட நாடு என்பதால் ஆயிரக்கணக்கானவர்கள் உயிரிழந்திருந்தாலும் ஏராளமான பொருள் சேதம் ஏற்பட்டிருந்தாலும் இந்திரா காந்தியின் கொலை அதிர்ச்சியை கொஞ்சம் கொஞ்சமாக ஜீரணித்து கொண்டது. அடுத்து அவரது மகன் ராஜீவ் காந்தி இந்தியா பிரதமராக பொறுப்பேற்றார். தேர்தலில் போட்டியிட்டு மக்கள் ஆதரவுடன் திருமதி இந்திரா காந்தியின் கொள்கைகளை நடைமுறைப்படுத்தினார். அவற்றில் ஐஜிஎம்டிபியும் அடங்கும். இம்ரத் கஞ்சாவில் ஏவுகணை தொழில்நுட்ப ஆராய்ச்சி மையம் அமைப்பதற்கான எல்லாவித ஆரம்ப கட்ட பணிகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து கோடை காலத்தில் முடிவடைந்து விட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ஆகஸ்ட் மூணாம் தேதி அன்று இம்ரத் ஆய்வு மையத்திற்கு பிரதமர் ராஜீவ் காந்தி அடிக்கல் நாட்டினார். நாங்கள் வளர்ச்சி கண்டிருந்தது குறித்து மிகவும் சந்தோஷப்பட்டார். குழந்தையை போன்ற ஆர்வம் அவரிடம் பளிச்சிட்டது. ஒரு வருடத்திற்கு முன்பு இங்கு வந்திருந்த அவரது தாயிடம் காணப்பட்ட அதே துணிச்சலும் உறுதியும் அவரிடமும் காணப்பட்டன. ஆனால் ஒரு சின்ன வித்தியாசம். எடுத்த காரியத்தை முடித்தே தீரும் செயல்வேகம் திருமதி இந்திரா காந்தியின் ஆளுமை பணியில் அடங்கியிருந்தது. ராஜீவ் காந்திக்கோ ஒரு வசீகர சக்தி இருந்தது. எவரையும் கவர்ந்து இழுத்து காரியம் சாதிக்க வைக்கும் வல்லமை படைத்தது அந்த வசீகரம். இந்திய விஞ்ஞானிகள் சந்தித்த இன்னல்களை தான் உணர்ந்திருப்பதாகவும் வெளிநாட்டு வசதியான வாய்ப்புகளை புறக்கணித்துவிட்டு தாய்நாட்டிலே பணியாற்றி வரும் அவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருப்பதாகவும் டிஆர்டிஎல் குடும்பத்தாரிடம் உரையாற்றும் போது அவர் குறிப்பிட்டார். அன்றாட வாழ்க்கையின் தொல்லைகளில் இருந்து விடுபட முடியாத யாராலும் இந்த மாதிரியான பணிகளில் கவனம் சிதறாமல் ஈடுபட முடியாது என்றும் சொன்ன ராஜீவ்காந்தி, ஒரு விஞ்ஞானிக்கு நல்ல வசதியான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் நம்மால் இயன்ற அளவுக்கு செய்ய போவதாகவும் உறுதியளித்தார். வந்து சென்ற ஒரு வாரத்திற்குள் அமெரிக்க விமானப்படையின் அழைப்பை ஏற்று டாக்டர் அருணாச்சலத்துடன் அமெரிக்காவுக்கு பயணமானேன். தேசிய விமான வடிவமைப்பு ஆய்வுக்கூடத்தின் ரோத்தம் நரசிம்மாவும் எச் ஏ எல் இன் கே கே கணபதியும் எங்களுடன் வந்திருந்தார்கள். வாஷிங்டனில் உள்ள அமெரிக்க இராணுவ தலைமையகமான பென்டகனில் எங்கள் பணி முடிந்ததும் லாஸ் ஏஞ்சல்ஸில் உள்ள நார்த்ராப் கார்ப்பரேஷனை பார்வையிட புறப்பட்டோம். அங்கு செல்லும் வழியில் சான் பிரான்சிஸ்கோவில் இறங்கினோம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு என் அபிமான எழுத்தாளர் ராபர்ட் ஷுல்லர் நிர்மாணித்திருந்த படிக தேவாலயத்திற்கு சென்றேன். முழுக்க முழுக்க கண்ணாடியிலே அமைக்கப்பட்டிருந்த இதன் பளபளக்கும் அழகில் பிரமித்து போனேன். ஒரு முனையிலிருந்து மறுமுனைக்கு நானூறு அடிக்கும் அதிகமான நீளம் கொண்ட நான்கு முனை நட்சத்திர வடிவில் இந்த தேவாலயத்தை கட்டியிருக்கிறார்கள். கால்பந்தாட்ட மைதானத்தை விட நூறு அடி தூரம் அதிக நீளம் கொண்ட அதன் கண்ணாடி கூரை விண்ணில் மிதந்து கொண்டிருப்பது போல அமைக்கப்பட்டிருந்தது. லட்சக்கணக்கான டாலர் நிதியை நன்கொடை மூலம் திரட்டி இந்த படிக தேவாலயத்தை ஷுல்லர் நிர்மாணித்திருக்கிறார். யாருக்கு பெருமை போய் சேரும் என்பதை பொருட்படுத்தாமல் செயலாற்றுபவர்கள் மூலம்தான் மகத்தான காரியங்களை இறைவனால் நிறைவேற்ற முடியும். தான் என்ற மமதை போயாக வேண்டும் என்று எழுதுகிறார் ஷுல்லர். கடவுள் உன் மீது நம்பிக்கை வைத்து வெற்றியை அருளுவதற்கு முன்பு அந்த பெரும் பரிசை கையாளும் பணிவு உன்னிடம் இருக்கிறதா என்பதை நீ நிரூபித்தாக வேண்டும் என்கிறார் அவர். ஷுல்லரின் தேவாலயத்தில் ஓர் உதவி வேண்டி இறைவனிடம் பிரார்த்தித்தேன். இம்ரத் கஞ்சாவில் ஒரு ஆராய்ச்சி மையத்தை உருவாக்குவதற்கான உதவி அது. அந்த ஆராய்ச்சி மையம்தான் என்னுடைய படிக தேவாலயம்.